திருமணத்திற்கென்று நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதான G for Godwin and also G for Gracia. 2G மாதிரி உட்காந்துருக்கிறாங்க. அவங்க கால் வந்து தரையில இல்லை, வானத்துல பறந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதுக்கு இன்னும் டைம் இருக்கிறது. இந்த 2 ஜிக்கு அடுத்து இன்னொரு ஒரு ஜி இருக்கு, அது இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. G for God. தேவன் தான் திருமணம் என்கிற ஒன்றை தீர்மானித்திருக்கிறார், நாம் அல்ல. திருமணம் மனுக்குலத்தின் பாதுகாப்புக்காக இருக்கிறது. அது சரி, நிச்சயம் எதற்காக? திருமணம் ஓகே, நிச்சயம் நாம ஏன் செய்யணும்? உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்கள் எந்த மதத்தை பின்பற்றுகிறவர்களா இருந்தாலும் சரி, இந்த நிச்சயம் பெட்ரோத்தல் அப்படிங்கிற ஒன்றை வைத்திருக்கிறாங்க. பைபிள்லையும் நிச்சயத்தை பத்தி நிறைய இடங்கள்ல வாசிக்கிறோம். முதலாவது, கர்த்தரே நம்மை நிச்சயம் பண்ணி இருக்கிறார் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஓசியா அப்படிங்கிற ஒரு புத்தகம் வேதாகமத்தில் இருக்கிறது, பழைய ஏற்பாட்டுல. நித்திய விவாகத்திற்கென்று உன்னை நான் நியமித்துக் கொண்டேன், என்கேஜ். தேவனே நம்மை நியமித்துக் கொண்டிருக்கிறார். அது ஒரு உருவகமா பேசுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா, அண்ட சராசரத்தையும் படைத்த பிதா தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பும் பொழுது அந்த குமாரன் இந்த உலகத்துல வருவதற்கு ஒரு ஃபேமிலியை தெரிந்து கொள்ளுகிறார். அவங்க தான் மேரி அல்லது மரியாள். அடுத்து யோசேப்பு. இருவரும் திருமணம் செய்வதற்காக நிச்சயிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது, ஏன் நாம நிச்சயம் பண்றோம்? நிச்சயம் எதற்காக? டைரக்டா திருமணத்துக்கு போலாமே. அப்ப நிச்சயம் அப்படிங்கிற ஒன்ன வேற பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏன் திருமணம் பண்றோம்? இதுல ஒரு முக்கியத்துவம் அடங்கி இருக்கிறது. அதை நாம புரிந்து கொள்ளலாம். அது இன்னைக்கு நமக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நாம எதற்காக நிச்சயம் செய்கிறோம் என்பதை முதலாவது நாம் தெரிந்து கொள்ளலாம். எதற்காக என்றால், திருமணம் என்பது சாதாரண நிகழ்வு அல்ல. அந்த திருமணத்திற்காக ஆயத்தமாக, அந்த திருமணத்திற்கு எல்லா விதத்திலும் நாம் ஆயத்தப்படுவதற்கு, தைரியமாய் ஆயத்தப்படுவதற்கு நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த நிச்சயம் அப்படிங்கிற ஒண்ண செய்யறோம். ஒரு வீட்டுக்கு செல்லுவதற்கு முன்பதாக அட்வான்ஸ் அப்படின்னு ஒண்ண கொடுப்போம் நாம. அந்த அட்வான்ஸ் முன்தொகை அப்படிங்கிறது நிச்சயமா அந்த வீட்டுக்கு நம்ம போக போறோம். ஆனா அந்த வீட்டுக்கு போவதற்கு முன்பதாக அதை உறுதிப்படுத்தி கொண்டு அதற்கான ஆயத்த வேலைகளை செய்வதற்காகத்தான் அந்த அட்வான்ஸ் அப்படிங்கிற ஒண்ண செய்யணும். அதே போலதான் இந்த நிச்சயமும். சரி, திருமணத்திற்கு ஆயத்தப்படுவதற்காக நம்ம செய்யறோமே, திருமணத்திற்கு ஆயத்தப்படுவதுன்னா எப்படி ஆயத்தப்படுவது? எந்த அடிப்படையிலே ஆயத்தப்படுவது? திருமணத்திற்கு ஆயத்தப்படும் பொழுது முதலாவது யார் ஆயத்தப்பட வேண்டும்? திருமணத்துல இணைக்கப்படுகிறவர்களா? நான் அப்படி சொல்லுவதில்லை. அவங்களுடைய பெற்றோர்கள் முதலாவது ஆயத்தப்பட வேண்டும். பெற்றோர்களுடைய நினைப்பு என்னவா இருக்குன்னா, நாம ஏற்கனவே திருமணம் ஆயிட்டோம், எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது உண்மை அல்ல.
ஏன்னா திருமணத்தில் வேண்டுமானாலும் அவர்களுக்கு அனுபவம் இருக்கலாம், ஆனால் மாமியாராக அவங்களுக்கு அனுபவம் இருக்காது, மாமனாராக அனுபவம் இருக்காது. அதே போலதான் பெண்ணை பெற்றவர்களுக்கும் அது ஒரு புதிய அனுபவம். அது வரைக்கும் அவர்களுடைய சிந்தை ஒரு மாதிரி இருக்கும். திருமணம் ஆகிவிட்டால் அப்பதான் அவங்களுமே LKG அப்படிங்கிற ஒரு ஸ்கூல்ல அடி எடுத்து வைக்கிறாங்க. யாரு? பெற்றோர்கள். அதனாலதான் சர்ச்சினுடைய கடமை என்ன தெரியுங்களா? ஒரு மாமியாருடைய ரோல் என்ன, ஒரு மாமனாருடைய ரோல் என்ன, பெண்ணை பெற்றவர்களுடைய ரோல் என்ன. அவங்களுக்கே நாம இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுமான்னு தெரியாது. முன்கூட்டியே அவர்களை திருமணத்திற்கு முதலாவது ஆயத்தப்படுத்த வேண்டும். அதுக்கப்புறம் தான் இந்த இரண்டு பேரும் திருமணத்திற்காக நிற்கக்கூடிய கிரேசியா, காட்வின். இந்த ஆயத்தம் இல்லாமல் அந்த திருமணம் ஒரு சரியான 100% தேவன் எதிர்பார்க்கக்கூடிய திருமணமாக இருக்காது. நம்பர் 2, அடுத்து பிள்ளைகள் ஆயத்தப்பட வேண்டும். அதுக்கப்புறம் தான் பொருளாதார ரீதியாக நாம ஆயத்தப்படுதல், அது மூன்றாவது தான் வருகிறது. ஆனா இதையெல்லாம் நாம என்ன பார்ப்போம்னா, ஒரு திருமணத்தை நடத்துவதற்கு நாம எப்படி அந்த வரிசை கிரமம் வச்சிருப்போம் தெரியுங்களா? எடுத்த உடனே பண வசதி இருக்குதா அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். திருமணத்திற்கு ஆயத்தம் ஆகுதல் என்பது பொருளாதார ரீதியாக அல்ல. ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸுக்கு ஆயத்தமா இருக்கிறோமா? முத முதல் திருமணம் ஆகிட்டு வரும் பொழுது ஒரு மருமகளுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா, இவங்க எனக்கு அம்மா மாதிரி அப்படின்ட்டு வருவாங்க. அதே மாதிரிதான் அந்த வீட்டுல இருக்கிற மாமியாருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இவள் எனக்கு மகள் மாதிரி அப்படின்ட்டு வருவாங்க. ஆனா சில வேளைகளிலே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது நம்மையும் அறியாமல் நாம சில வேளைகளிலே தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. மனிதர்கள் தானே. அந்த இடத்துல எப்படி பேசணும்னு நமக்கு தெரியாது, எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாது. ஒரு முறை எங்களுடைய சபையில இந்த சுச்சுவேஷனை கொடுத்துட்டு எப்படி நீங்க வந்து பிஹேவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய ஃபேமிலி கேம்ப்ல ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி ஒன்று நடத்தலாம்னு பிளான் பண்ணோம். அந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா இப்படியாக ஒன்றை எழுதியிருந்தோம். என்ன எழுதியிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணம் ஆவதற்கு முன்பதாக இதை வந்து திருமணம் ஆக போற பெண்ணிட்டையும் கணவன்கிட்டையும் சொல்லி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நீ என்னப்பா முடிவு எடுப்ப அப்படின்னு கேட்டுட்டோம்னு வைங்க, அவங்களுக்கு திருமணம்னா என்னன்னு புரிஞ்சிடும். உதாரணத்திற்கு புதுசா திருமணமாகி அப்பதான் வந்திருக்கிறாங்க, கணவன் வந்திருக்கிறார், மனைவி இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா எப்பயுமே திருமணமான உடனே அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பக்கத்துல எல்லாரும் சாப்பிடறதுக்கு கூப்பிடுவாங்க, உறவுகள் சாப்பிட கூப்பிடுவாங்க, எல்லாம் பாத்தீங்கன்னா மறு வீடு, அந்த வீடு, இந்த வீடு, விருந்து உபசரிப்புன்னு பயங்கரமா இருக்கும். இப்ப அதே போல எல்லா இடத்துக்கும் இவங்க போயிட்டு வர்றாங்க. கடைசியா அந்த திருமணத்துல இணைக்கப்பட்ட அந்த பெண் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு விருந்தை ஏற்பாடு பண்றாங்க. ஒரு சாயங்கால நேரத்துல அப்படி விருந்தை ஏற்பாடு பண்றாங்க. பேச்சுக்கு சொல்லுங்க, அந்த விருந்து எல்லாம் ஆயத்தமா இருக்கிறது. இவங்க கிளம்புறாங்க, இந்த மாதிரி எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிறாங்க. கிளம்பும் போது பாத்தீங்கன்னா மழை அப்படி லைட்டா அப்படி தூருது. அப்ப பையனுடைய பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க, தம்பி நீங்க ரெண்டு பேரும் இப்ப வெளியில போனீங்கன்னா நினைச்சிருவீங்க, அதனால ஏன் இந்த பிளானை அடுத்த வாரம் மாத்தக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப இந்த பையன் என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஸ்டடியை நாங்க வச்சிருந்தோம். இப்ப இந்த பையன் என்ன முடிவெடுப்பார்? அம்மா சொல்றாங்க மழை பெய்யுது போக வேண்டாம்ப்பா, நனைஞ்சு போயிருவீங்க ரெண்டு பேரும். அப்ப மனைவியினுடைய சிந்தை என்னவா இருக்கும்? எதற்காக இவங்க நம்மளை வெளியில போக விடாம தடுக்கிறாங்க?
என்ன மழை தானே பெய்ய போகுது, அதனால என்ன, நாங்க மழையில நனைஞ்சு என்ன முளைத்து விடவா போகிறோம்? ஒருவேளை இந்த கணவன் இப்படி முடிவெடுக்கிறார், அம்மா நம்மளுடைய நன்மைக்காக தான் செய்கிறார்கள், அப்பா நம்மளுடைய நன்மைக்காக தான், என் பொண்டாட்டி நனைஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க உண்மையாகவே ஒரு அக்கறையோடு இருக்கிறார்கள். அப்ப நம்ம பொண்டாட்டி என்னன்னு சொல்லலாம், சரி நம்ம அடுத்த வாரம் வேணா பிளானை மாத்திக்கலாமா அப்படின்னு சொன்னா மனைவி என்ன நினைக்க வாய்ப்பு இருக்கிறது? இப்பவே இவர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, அம்மாவுடைய பேச்ச கேட்கிறாங்க. ஒருவேளை இவங்க அதையும் மீறி கிளம்பி போறாங்கன்னா அம்மா என்ன நினைப்பாங்க, நம்ம ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறோம், பெரியவங்க எங்க பேச்ச மதிக்காம இவங்க என்ன செய்யறாங்க, போறாங்க. ஒரு சாதாரண ஒரு சிறிய நிகழ்வு குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குமா உண்டாக்காதா? உண்டாக்கும். இப்ப இதுல யாருதான் என்னதான் பண்றது? அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னா, திருமணத்திற்கு முன்னாடி பேரண்ட்ஸ் ஆயத்தமாகணும். ஒரு விஷயத்தை பேசுவதற்கு முன்பதாக இதை பேசினால் ஏதாவது சங்கடமான சூழ்நிலை வருமா அப்படின்னு யாரு யோசிக்கணும்? பெரியவர்களும் யோசிக்கணும், சிறியவர்களும் யோசிக்கணும். இந்த ஞானத்தை தான் ஆயத்தப்படுதல். கர்த்தர் அந்த ஞானத்தை தருகிறார். யாரிடத்துல எப்படி பேசணும், கர்த்தர் தான் அந்த ஞானத்தை தருகிறார், கர்த்தர் அந்த அறிவை தருகிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் ஞானமாக நடந்து கொண்டால் அந்த திருமணத்துல பிரச்சனை வராது. இது திருமணத்திற்கு அப்புறம் நிறைய பேர் கற்றுக்கொள்ளுவாங்க. நான் சொல்லுகிறேன், நிச்சயத்திற்கு அடுத்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது இதுதான். அப்பதான் திருமணம் நன்றாக இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் அந்த திருமணத்துல கசப்புணர்வுகள் அதிகம் வந்து கடினப்பட்டு அடுத்து கடைசியா ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்கொள்வோம் பாருங்க, அந்த மாதிரி போயிடக்கூடாது. ஒருத்தர் இப்படியாக சொன்னார், திருமணங்கிறது பபுள் கம் மாதிரிங்க, ஃபர்ஸ்ட் நல்லா இனிப்பா இருக்கும், போக போக என்ன ஆயிரும், அதுல ஒண்ணுமே இருக்காது, மென்னுகிட்டே இருக்கணுங்க, அப்புறம் துப்பவும் முடியாதுங்க, முழுங்கவும் முடியாதுங்க. நிறைய பேருடைய திருமண வாழ்க்கை பபுள் கம் மாதிரி போயிருச்சு. அப்படி அல்ல, திருமண வாழ்க்கை பபுள் காமா போகணுமா அல்லது ஸ்வீட் கானா இருக்கணுமா அப்படிங்கிறது நம்முடைய கரத்துலதான் இருக்கு. அப்ப நிச்சயம் அப்படிங்கிற ஒன்று இதற்கெல்லாம் நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. இது தெரியாம இன்றைக்கு என்னவா மாத்தி வச்சிருக்கிறாங்க தெரியுங்களா? நிச்சயத்தை சடங்காய் மாற்றி இருக்கிறார்கள். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் பொருளாதார ரீதியாக ஆயத்தப்படணும், பெற்றோர்கள் ஆயத்தப்படணும், மணமகன் மணமகள் ஆயத்தப்படணும்னு செய்யப்பட்ட நிச்சயம் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா சடங்காய் மாறி இருக்கிறது. எப்படி சடங்கா மாறி இருக்கு? மறுநாள் காலையில திருமணம், அன்னைக்கு நைட்டு நிச்சயம். எதுக்கு அந்த நிச்சயம் இல்லைன்னா திருமணம் நடக்காதா? எங்கிருந்து யாரு கண்டுபிடிச்சா இந்த மெத்தட? கிறிஸ்தவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பத்திரிகையில என்ன அடிச்சிருப்பாங்க தெரியுங்களா? பெரியவர்களா நிச்சயிக்கப்பட்டு இந்த திருமணம் இந்த நாள்ல நடக்க போகிறதுன்னு பெரியவர்களா நிச்சயிக்கப்பட்டு பத்திரிகையில போட்டுட்டு திரும்ப அன்னைக்கு நைட் ஒரு நிச்சயம். எதுக்கு அதை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா பதில் இருக்காது. யார் இதை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது? நான் அன்பானவர்களே, நிச்சயத்தினுடைய நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயம் என்பது நாம் ஆயத்தப்பட, சடங்குக்காக அல்ல. நாம் தேவனை நம்பி இருக்கிறோமா, சடங்குகளை நம்பி இருக்கிறோமா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சில வேளைகளிலே நாம் அடையாள பொருட்களை பரிமாறிக்கொள்ளுகிறோம், அது நமக்கு ஞாபகார்த்தமாக இருக்கும், தவறில்லை. மோதிரங்களை மாற்றிக்கொள்ளுகிறோம், தவறில்லை. அதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வரும். ஆண்டவரும் கூட ஒரு அடையாளத்தை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். நான் வரும் அளவும் நீங்கள் இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி நாம் அதை கர்த்தருடைய பந்தி என்று அதை நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். நத்திங் ராங் இன் that.
ஆனால் திருமணம் கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அடையாளத்தை நம்பி அல்ல. ஒருவருக்கொருவர் அந்த மோதிரத்தை மாற்றிக்கொண்டார்கள் அல்லவா, அதை நம்பி அல்ல, அடையாள சின்னங்களை நம்பி அல்ல. ஏன்னா நம்ம சென்டிமெண்டல் கிறிஸ்டியன்ஸ் கிடையாது. நிறைய மனைவிமார்களுக்கு கணவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, ஆனால் கட்டி இருக்கிற தாலி கயிறு மட்டும் பழசாயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது ரொம்ப பயபக்தியா பாத்துக்குவாங்க. ஏதோ அந்த கல்யாண மோதிரம் என்னைக்கே ஒரு நாள் காணா போயிருச்சுன்னு வைங்க, அவங்களுக்கு அவ்வளவுதான் உயிரே. கணவன் காணா போனா பரவாயில்ல, அந்த ஆளு எங்க போனா என்ன, எப்பயாவது வந்து சேர்ந்துருவார், பிரச்சனை இல்லை. ஆனா கல்யாண மோதிரம் காணா போச்சு ஐயோ அப்படின்னு இருப்பாங்க. ஆக மொத்தத்துல நாம எதுக்கு வருந்தி கொண்டிருக்கிறோம், எதற்கு பயப்பட்டு கொண்டிருக்கிறோம்? அடையாளத்திற்கா? நம்மளுடைய வாழ்க்கையை பெரும்பாலும் இது போன்ற காரியங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அடையாளத்தை நம்பி அல்ல, உங்களுடைய வாக்கை நம்பி இருங்கள். நீங்கள் திருமணம் செய்ய போகிற ரெண்டு பேரும் என்ன கொடுத்திருக்கிறீங்க? வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. ஐயோ நாங்க மோதிரம் மாத்திக்கிட்டோம், வேற வழியே கிடையாது, அதனால நாங்க கடைசி வரை இல்ல. நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீர்கள். வாக்கு தான் அங்க முக்கியம். உங்களுடைய மனதிலே நீங்கள் இருவரும் ஒரு முடிவை எடுத்திருக்கிறீர்கள், அதுதான் முக்கியம். அந்த முடிவை தேவனுக்கு முன்பதாக எடுத்திருக்கிறீங்க. கடைசி வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுங்க. எத்தனை பேர் வந்தாலும் சரி, ஆண்டவர் உங்ககிட்ட தான் கணக்கு கேட்க போறாரு. உங்க அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ வேற தாத்தா கிட்டயோ சித்தப்பா கிட்டயோ கணக்கு கேட்க மாட்டாரு. உங்க குடும்பத்தை ஏதோ ஒரு வகையில யாரோ ஒருவர் இடைஞ்சல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அவரை காரணம் காட்டிட்டு நீங்க சண்டை போட்டுட்டு இருக்க கூடாது. கர்த்தர் உங்ககிட்ட தான் கணக்கு கேட்பாரு. ஏன்னா முடிவு உங்க கையில தான். கடைசி வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இதே போல சந்தோஷமா ஐக்கியமா இருக்கணும். அதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீங்கள் கர்த்தரை மாத்திரமே நம்பி இருக்கிறீங்க. கர்த்தருக்கு முன்பதாக ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்கிறீர்கள் என்பதை ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஒரு ஊழியர் இப்படியாக சொன்னார், கல்யாணம் என்பது வெட்டிங் இல்லையா, வெல்டிங் அப்படின்னார். வெட்டிங் என்பது என்னது? வெல்டிங். நீங்க ரெண்டு பேரும் அப்படியே வெல்டு பண்ணப்பட்ட ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்க. யாரும் உங்களை பிரிக்க முடியாத அளவுக்கு தேவன் ஒரு முப்பெரி நூலாக உங்கள் மத்தியில இருக்கிறார். அதை நீங்கள் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். சோ திருமணம் என்பது சடங்குகளை நம்பி அல்ல, அடையாள சின்னங்களை நம்பி அல்ல. திருமணம் என்பது சந்தோஷத்திற்காகவும் அல்ல. திருமணம் என்பது நன்மைக்காக என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்மை வேறு, சந்தோஷம் வேறு. எங்கே சந்தோஷம் வரும்? எனக்கு திருப்தி வந்தால் சந்தோஷம் வரும், திருப்தி இல்லாவிட்டால் சண்டை வரும். திருமணம் என்பது நன்மைக்காக. சில வேளைகளிலே சில உணவுகள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, திருப்தியாகவும் இருக்காது, ஆனால் எனக்கு நன்மையா இருக்கும். ஆரோக்கிய உணவு எப்பயுமே அறுசுவை உணவா இருக்காது. அறுசுவை உணவு எப்பொழுதுமே ஆரோக்கியமா இருக்காது. திருமணத்துல சந்தோஷத்தை தேடுகிற கணவனும் மனைவியும் நன்மையை தேட ஆரம்பிக்க வேண்டும். ஆகவேதான் முதன் முதலாக தேவன் மனிதனை படைக்கும் பொழுது திருமணம் ஆகாமல் ஆதாம் தனியாக இருக்கிறான். அது நல்லதல்ல, அவன் சந்தோஷமா இல்ல அப்படி சொல்லல. அப்படியே விட்டிருந்தா அவன் சந்தோஷமா தான் இருந்திருப்பான். எனக்கு ஆடு இருக்கு, மாடு இருக்கு, தேவ தூதர்கள் இருக்கிறார்கள், ஏன் கர்த்தரே நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே, எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் தனியாவா இருக்கிறேன், நீங்க எல்லாருமே என் கூட இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருந்திருக்கலாம். ஆனால் தேவன் சொன்னார், நீ தனியாகத்தான் இருக்கிறாய். உங்களோட ஆடு இருக்கலாம், மாடு இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு மனிதர்கள் வேற லெவலுக்கு போயிட்டாங்க. சில வேளைகள்ல தங்களுடைய பெட் அனிமலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை கூட உறவுகளுக்கு கொடுப்பதில்லை, மனிதர்களுக்கு கொடுப்பதில்லை. தேவன் சொன்னார், நீ தனியாகத்தான் இருக்கிறாய். எத்தனை ஆடு மாடுகள் உங்க கூட இருந்தாலும் சரி, எத்தனை பூனைக்குட்டி இருந்தாலும் சரி, எத்தனை நாய் உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, நாம் தனியாக இருக்கிறோம். ஆனால் தேவன் எப்பொழுது ஒரு ஏற்ற துணையை இணைக்கிறாரோ அது எதற்காக என்று கேட்டால் நன்மைக்காக. Is for our goodness. எனக்கு அன்பானவர்களே, இந்த நன்மைக்காக தான் இன்றைக்கு இவர்கள் நிச்சயம் அப்படிங்கிற ஒரு முதல் படியிலே அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் ஆயத்தப்பட நாம் அதிகமாய் ஜெபிக்கலாம். இந்த நிச்சய நிகழ்வு முக்கியம் தானே ஒழிய இந்த நிச்சயம் எந்த நாளில் நடக்கிறது என்பதல்ல. ஒரு சிலருக்கு நிச்சயத்தை விட அது எந்த நாள்ல நடக்கணுங்கிறத ரொம்ப முக்கியம். ஒண்ணு கர்த்தரை நம்புங்க, இல்ல அந்த நாளை நம்புங்க. தப்பி தவறி கூட அந்த நல்ல நாள் பார்த்து கர்த்தர் இடத்துல ஜெபிப்பேன்னு சொன்னீங்கன்னா நீங்க மிகப்பெரிய சாபத்திற்குள் போகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீங்க. அது கர்த்தருக்கு எதிராக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு செயல். ஒண்ணு கர்த்தரை பின்பற்றுங்கள், கர்த்தர் மீது நம்பிக்கையா இருங்கள். அப்படி இல்லைன்னா கர்த்தரை தூக்கி போட்டுட்டு எனக்கு இந்த நாள் தான் முக்கியம், இந்த முகூர்த்த நாள்ல நான் நிச்சயம் பண்ணா நான் நல்லா இருப்பேன், நீங்க அதை நம்புங்க. முகூர்த்த நாள்ல நிச்சயம் பண்ணாதான் நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு போய் கர்த்தரிடத்துல ஜெபிக்காதீங்க. அது கர்த்தருக்கு அருவருப்பு. நம்முடைய திருமணம் கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்பது அந்த நாள் அல்ல, அந்த நேரத்தினால் அல்ல, கர்த்தர் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையினால். என்னுடைய திருமணத்தை அதனாலதான் நான் சனிக்கிழமை வச்சே ஆகணும்னு சண்டை போட்டு வச்சேன். எங்க உறவினர்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கே வரமாட்டோம் அப்படின்னாங்க. நான் சொல்றேன், கல்யாணம் ஆனா நடக்குங்க அப்படின்னு. இன்னைக்கும் நானும் என் மனைவியும் தான் வந்திருக்கிறோம். எங்களுக்குள்ள ஒரு நாளும் சண்டை வந்ததில்லை. நாங்க சந்தோஷமா இருக்கிறோம். என்னைக்கு திருமணம் பண்ணோம்? சனிக்கிழமை திருமணம் பண்ணோம். எங்க உறவுகள்லாம் வந்தாங்க, புலம்பிட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு எங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப நாங்கள் யாரை நம்பி சனிக்கிழமை திருமணம் பண்ணோம்? கர்த்தரை நம்பி சனிக்கிழமை திருமணம் பண்ணோம். எந்த நாளையும் நம்பி இல்லை. கண்பானவர்களே, எங்கெல்லாம் நாம கர்த்தரை கனவீனப்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் கர்த்தர் நம்மை விட்டு விட வாய்ப்பு இருக்கிறது. நீங்க கர்த்தரை முதலிடத்துல வச்சு ஃபாலோ பண்ணாலே போதுமானது. அந்த திருமணம் அற்புதமா இருக்கும். இந்த நிச்சயமும் கூட கர்த்தருக்கு முன்பதாக ஒரு அற்புதமான நிச்சயமாக இருக்கட்டும். அது அற்புதமான நிச்சயமாய் மாற வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் திருமணத்திற்கு சரியாக ஆயத்தப்பட வேண்டும். நான் சொன்ன பாயிண்ட் எல்லாம் ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. பேரண்ட்ஸ், பெற்றோர்கள், நீங்கள் திருமணத்திற்கு ஆயத்தப்படுங்க. இல்ல எங்களுக்கு அனுபவம் இருக்கு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்களுமே இதுல ஆரம்ப காலகட்டத்துல இருக்கிறீங்க. ஏன்னா ரெண்டு உறவுகளுமே புது உறவு, ரெண்டு பேருடைய பழக்கம் வித்தியாசம், ரெண்டு பேருடைய ஊர் வித்தியாசமா இருக்கலாம், அவங்களுடைய வீட்டுல பேசி பழகின முறைமைகள் வித்தியாசமா இருக்கலாம். அப்ப ஆனா ரெண்டு பேரையும் நம்ம இணைக்கும் பொழுது எப்படி இருக்கும்? அப்ப அவர்கள் ஆயத்தப்பட வேண்டும். கர்த்தர் ஆயத்தப்பட சொல்லுகிறார். எல்லாவற்றுக்கும் நாம் ஆயத்தப்பட வேண்டி இருக்கிறது. குதிரை யுத்த நாளுக்கு என்று என்ன செய்யப்படும்? ஆயத்தப்படும். ஜெயமோ கர்த்தரால். அப்ப ஆயத்தப்பட வேண்டியது என்னுடைய வேலை. அதனால திருமணத்திற்கு நீங்க தயவு செய்து ஆயத்தப்படுங்கள். வெறும் பொருளாதார ரீதியாக அல்ல, பொருளாதாரமே இல்லாதவங்க கூட திருமணம் செய்ய முடியும். அப்ப எது முக்கியமான ஆயத்தம்? மணமகன் மணமகள் அவர்களுடைய உறவுகள், முக்கியமா பெற்றோர்கள். அதற்காக தான் நாம திருமணத்திற்கு முன்பதாகவே நிச்சயம் பெற்றோத்தல் அப்படிங்கிற ஒன்றை நாம நடத்தி இருக்கிறோம். இனி தைரியமா நீங்கள் என்ன செய்யுங்க, ஆயத்தப்படுங்கள். நீங்கள் நிச்சயிக்கப்பட்டாயிற்று, இனிமேலு உங்களுக்கு நோ ஆப்ஷன். கிட்டத்தட்ட இது ஒரு திருமணம் மாதிரி தான். இனிமேல் மனசுக்குள்ள வேற எந்த சிந்தனையும் இவர்களுக்கு இருக்கக்கூடாது. அது அருவருப்பானது. நிச்சயம் தானே நடந்திருக்கு, சரி பரவாயில்ல, கல்யாணம் நடக்கலையே. இல்ல, கல்யாணத்துக்காகத்தான் நிச்சயமே ஒழிய நிச்சயத்தின் மாண்பை குலைத்து விடக்கூடாது. நிச்சயம் என்பது கல்யாணத்திற்காக, வாக்கு தவறி விடக்கூடாது. ஒருவன் பூரண புருஷனாய் இருந்தால் எப்படி கண்டுபிடிக்கிறது? யாக்கோபு சொல்லுகிறார், அவன் சொல் தவறாதவன். அப்படி சொல் தவறாதவனாக அவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் யார்? பூரண புருஷன். அப்ப இது புருஷனுக்கு மட்டும்தான் பொருந்துமா? இல்ல, பூரண மனுஷிக்கும் பொருந்தும். சரிங்களா? அதனால இந்த நிச்சயத்தை ரொம்ப சாதாரணமாய் பார்க்காதீங்க. கர்த்தருக்கு முன்பதாக நீங்கள் உறுதி செய்திருக்கிறீர்கள். அதனால இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என்னை அழைத்த ஒவ்வொருவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் பெரியவர், இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.